திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த ராயர்பாளையத்தை சேர்ந்தவர் பொன்னுசாமி, வயது 70, விவசாயி. இவரது ஒரு ஏக்கர் விவசாய பூமி ராயர்பாளையத்தில் உள்ளது. நிலத்திற்கு செல்லும் வழித்தடத்தில் பிஏபி கால்வாய் உள்ளது. இதனால் நடைபாதையை பயன்படுத்த முடியவில்லை. வாகனங்கள் செல்ல இயலாது. வாய்க்கால் மீது குழாய் அமைத்து வழித்தடம் அமைக்க அனுமதிக்கும் படி பல்லடம் பிஏபி அதிகாரிகள், கலெக்டர் என அனைத்து துறை அதிகாரிகளிடமும் முறையிட்டும் பயனில்லை. பாதை கேட்டு கடந்த 32 ஆண்டுகளாக போராடி வரும் பொன்னுசாமியை கலெக்டர் ஆபீஸில் வேலை பார்ப்பதாக கூறிய நபர் பாதைக்கு ஏற்பாடு செய்வதாக கூறி 1.50 லட்சம் ரூபாய் வாங்கி மோசடி செய்தார்.
ராயர்பாளையம் ஒரே ஏக்கரை பூமியை வந்து கை வாய்க்கால் தடத்தை வெட்டி போட்டாங்க. எனக்கு போகிறதுக்கு வழி இல்லை. நான் எல்லா அதிகாரிகிட்டையும் போய் நேரடியாகவே குறைதீர்ப்பு கூட்டத்தையும் சொல்லிவிட்டு நேரடியாகவும் சொல்லி பெட்டிஷனும் கொடுத்துட்டேன். எனக்கும் கீழே 500 மீட்டருக்கு பைப் போட்டிருக்காங்க. எனக்கு 100 மீட்டருக்கு பைப் போடுறதுக்கு யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நான் நேராக விவசாயம் பண்ணுறதுக்கு வண்டி வர்றதுக்கு வழி இல்லை. எனக்கு வண்டி வர்ற அளவுக்கு வழி பண்ணி கொடுங்க. 102லேருந்து கொடுத்துட்ருக்குறேன். நான் கொடுத்த பெட்டிஷன் இவ்வளோதான், எனக்கே கணக்கு இல்லை. வந்து பிஏபி ஆஃபீஸில், தாலுக்கா ஆஃபீஸில் போய் நோட் எடுத்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளவு பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன்னு. ஆனால் யாரும் இதுவரை கண்டுக்கல. இதுக்கு ஏதாவது வந்து முதல்வர் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்குற யாரும் நடவடிக்கை இல்லை. இது ஏதாவது நடவடிக்கை எடுத்து இந்த வாய்க்காலுக்கு பைப்பு போட்டு கொடுத்தா தான் வண்டி உள்ளே வர முடியும். வேறு வழியே இல்லை அந்த காட்டுக்கு. மணியாரை எழுதியும் கொடுத்துட்டார், இதுதான் வழி, உங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு எழுதியும் கொடுத்துட்டார். அந்த ரெக்கார்டும் கையில் இருக்குது. இதை விட நான் என்ன பண்ண முடியும்? நீ வயசானது அலைஞ்சு அலைஞ்சு என்னாலேயே முடியல. நான் பெட்டிஷன் கொடுத்து கொடுத்து அலைஞ்சு போய் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற ஆள், நீ எந்த பெட்டிஷன் கொடுத்தாலும் உங்களுக்கு நடக்காது, எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடு, நான் உனக்கு கலெக்டர் மூலியமாக பைப் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு 40,000 தான் பேசுனது. சன்னஞ்சன்னமாக 1.5 லட்ச ரூபா வாங்கிட்டு கடைசி நேரத்தில் அவனும் கையை வீசிட்டான். என்னால் ஒன்றும் பண்ண முடியல அவங்ககிட்ட பேசி. ரெண்டாவது அவன் மேலேயும் நான் கலெக்டர்கிட்ட இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து 50,000 திருப்பி கொடுத்துட்டு இன்னும் 1 லட்ச ரூபா வர்றவனு 6 மாதமாக ஸ்டேஷனில் என்னை அலைக்கடிக்கிறாங்க. இன்றைக்கி நாளைக்குன்னு 6 மாதமாக அழைக்கிறாங்க. இது வரைக்கும் எனக்கு 1 லட்ச ரூபா பணம் வரல.
பொன்னுசாமிக்கு வயது 70 முடிந்துவிட்டது. பாதைக்காக வாழ்நாளில் 50% செலவிட்டும் ஒன்றும் நடக்கவில்லை. அவருக்கு இறுதி காலம் நெருங்கிவிட்டது. தனது ஆயுள் முடிவதற்குள் பாதை ஏற்படுத்தி கொடுக்க முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பார் என தான் நம்புவதாக பொன்னுசாமி கண்ணீர் மல்க கூறினார்.